ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சாரா. நான் ஒரு tarot card reader and spiritual healer. இந்த டேரோ கார்ட்ஸை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நிகழ்வுகளையும் கணிக்கலாம். நம்மளுடைய நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் கணிக்கலாம். இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல், உங்களுடைய எனர்ஜி, உங்களுடைய ராசிகள், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், எண் கணிதம், இது எல்லாமே வச்சு இந்த டேரோ கார்ட்ஸில் நம்மளுடைய வாழ்க்கையை கணிச்சு பெரிய அளவிலான சொல்யூஷன்ஸ் வந்து எடுக்கலாம். அந்த மாதிரி இந்த சேனலில் நான் உங்களுடைய எனர்ஜியை பேஸ் பண்ணி பிக்க கார்டுன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கார்டோ இல்லை ஏதாவது ஒரு குரூப்பையோ சூஸ் பண்ண சொல்லி அதுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டாபிக்ஸில் கொடுத்துட்ருக்கேன். நம்ம சேனலை பார்க்குற எல்லாருக்கும், சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் மேலும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் நிறைய நீங்கள் கொடுக்கணும். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் எனக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் இங்கே பார்க்குற ரீடிங் பொதுவான ஒரு ரீடிங். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. சில விஷயங்கள் வேறு யாருக்காவது ரெசனேட் ஆகும். அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரியான ரீடிங் பர்சனலாக உங்களுக்கு சில சொல்யூஷன்ஸ் வேணும் டேரோ ரீடிங் மூலயமா, அண்ட் உங்களுக்கு சில ஹீலிங்ஸ் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் வேணும்னா நம்ம சேனலோட அபவுட்டில் என்னுடைய இன்ஸ்டாகிராம் வெப்சைட் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணி ஆல்ரெடி அப்பாயின்மெண்ட் எடுத்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் நீங்கள் தாராளமாக செக் அவுட் பண்ணிட்டு வரலாம். இப்போ இந்த Intro முடித்த உடனே இந்த வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் பைல் செலெக்ஷன் காட்டுறேன். அதில் ஏதாவது ஒரு பையில கண்ணை மூடி உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ இல்லை பிரபஞ்சத்தையோ நினச்சிக்கிட்டு ஏதாவது ஒரு பையில சூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ உங்களுடைய பைலுக்கு நேராக இருக்கிற டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங்கை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ Intro பார்த்துட்டு வந்திருப்பீங்க. எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரொம்ப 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 என்னுடைய ஹார்ட்ஃபுல் thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இவ்வளோ சப்போர்ட்ஸ் எனக்கு நீங்கள் வந்து கொடுக்கறதுக்கு. அண்ட் வீடியோஸ் டிலே ஆனாலுமே வந்து வெயிட் பண்ணி பார்க்குறதுக்கு. அண்டு சாரி ஆக்சுவலி, ஓகே, நான் நிறைய பேர் நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் போடுறதுக்கு நிறையா எத்தனை சேனல் நான் பண்ணாலும் நம்ம சேனலில் வர வீடியோஸ் வேணும் அப்படின்னு நிறைய பேர் வெயிட் பண்ணுறீங்க. ஸோ வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கு வந்து என்னுடைய thanks and sorry. முடிஞ்ச அளவுக்கு நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன் வீடியோ ரெகுலராக பண்ணுறேன்னு. ஸோ கண்டிப்பாக நான் பண்ண பார்க்குறேன், ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஏஞ்சல் அண்ட் universe இவங்க நம்மளுக்கு இப்போது ப்ரெசண்ட்டில் என்ன மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கொடுக்க போகிறாங்க அப்படின்றத தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வழக்கம் போல் இந்த Intro முடித்தோடனே நான் உங்களுக்கு பைல் செலெக்ஷன் காட்டுறேன். மூணு பைல் இருக்கும். மூணு பைலில் எந்த பைல் உங்களுக்கு வேணும் சூஸ் பண்ண போகிறீங்கன்றதை கண்ணை மூடி உங்களுடைய கார்டியன் ஏஞ்சல் இல்லை யூனிவர்ஸை நினச்சி ஏதாவது ஒரு பைலை செலக்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்குண்டான டைம் ஸ்லாட்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் சூஸ் பண்ண பைலுக்கான டைம் கிளிக் பண்ணி உங்களுடைய ஏஞ்சல் அண்ட் universe மெசேஜ் இன்னைக்கு என்ன உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அண்ட் இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறையா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்ச ஏஞ்சல் நேமோ இல்லை thanks to universe அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக ரீடிங்குள்ளே போயிடலாம். ஹலோ பைல் நம்பர் ஒன், யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான angel message and universe message என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆல்ரெடி நான் வந்து கார்ட்ஸை ஷஃபிள் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். உங்களோட மெசேஜ் என்னன்றதை பார்க்கலாம். Okay, so you have community and you have and you have anxiety. Okay, why? So first இந்த கார்டை எடுத்த வரைக்கும் பார்த்தா உங்களுக்கு வந்து உங்களுக்கு சமீப காலமாக ஒரு சில மன வருத்தங்கள் இருக்குது, ஒரு சில கவலைகள் இருக்குது. அது ஏன்னா உங்களை உங்களால் இல்லை, நீங்கள் செஞ்ச செயல்களால் இல்லை, உங்கள் சுற்றி இருக்கிற நபர்களால், உங்களை சுற்றி இருக்கிற மனிதர்கள், உங்களுடைய ஃபேமிலியாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், இல்லை கொலீக்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியராக ஆகியிருக்கட்டும், லைக் அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் கொஞ்ச நாளாக வந்து கவலையோட மனக்கவலையோடு இருக்கிறீங்க. எஸ்பெஷலி வந்து நைட்டில் வந்து தூங்கவே மாட்டீங்க. ஓகே, ஸோ இதை பற்றியே திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி நீங்கள் தூங்கணும்னு நினச்சா கூட உங்களுக்கு தூக்கம் வராது. லைக் அந்த மாதிரி ஒரு ஃபேஸில் வந்து கோ த்ரூ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இப்போது ப்ரெசண்ட்டில்.
கண்டிப்பாக வந்து உங்களுடைய உங்களை சுற்றி இருக்கிற உங்களுடைய அந்த எண்ண ஓட்டங்கள், உங்களை பற்றி நினைக்கிறது அண்ட் வந்து உங்களை எப்படி பிஹேவ் லைக் லீட் பண்ணுறாங்க, ட்ரீட் பண்ணுறாங்க, ஸோ இந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களுக்கு நிறைய மன வருத்தத்தை வந்து கொடுத்துட்ருக்கு. அது ஒரு ரிஃப்ளெக்ட் பண்ணுது உங்களை அவங்க எப்படி the way they are treated you, அதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய மன வலிகளை, கவலைகளை கொடுக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து குட்டாக உங்களை ட்ரீட் பண்ணலை, ஸோ மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பெயினை கொடுக்குது. இதை நினச்சி ரொம்ப வந்து நீங்கள் சஃபர் ஆகுறீங்க, சேடாக தான் இருக்கிறீங்க கொஞ்ச நாளாக. ரொம்ப வந்து ஹாப்பி அப்படிலாம் இல்லை, ஒரு அமைதி கூட இல்லை. எப்பயுமே ஒரு சோகமயமாகவே முகத்தில் ஒரு சோகத்தோட ஒரு தூக்கம் இல்லாமல் இப்படி தான் இருக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கே தெரியும், உங்களால் இது வந்து இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் கோ த்ரூ பண்ணலை, உங்களை சுற்றி இருக்கிறவங்களால தான் இந்த ஒரு நிலைமை உங்களுக்கு அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு வந்து தெரியும். ஓகே, இதில் ஒரு மெசேஜ், universe மெசேஜ் என்ன கொடுக்குதுன்னா, இப்போ நீங்கள் கோ த்ரூ பண்ணுறீங்களா இந்த பெயின்லாம், யாரால் நீங்கள் இந்த பெயினை கோ த்ரூ பண்ணுறீங்களோ, யார் உங்களை வந்து மிஸ்லீட் பண்ணுறாங்களோ, ஒழுங்காக ட்ரீட் பண்ணலையோ, உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ, கஷ்டப்படுத்துகிறாங்களோ, ஸோ அந்த நபர்கள் கிட்ட இருந்தே உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காலத்தில் நிறைய வந்து ஒரு ரிவார்ட்ஸ் கிடைக்கும். ஸோ உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, உங்களை பெருமையாக பேசுவாங்க. லைக் உங்களை அவங்க இப்படி ட்ரீட் பண்ணதுக்கு அவங்க கண்டிப்பாக ரெக்ரெட் பண்ணுவாங்க, வருத்தப்படுவாங்க. ஸோ எங்கே நீங்கள் அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பெருமைக்குரிய ஒரு ஸ்தானத்தை உங்களால் அடைய முடியும். நிச்சயமாக அவங்களும் அதை வந்து உணர்வாங்க அப்படின்றது தான் universe உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது ஃபைல் ஒன்னு சூஸ் பண்ணவங்களுக்கு. ஓகே, ஸோ இப்போ உங்களுடைய ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். We have leap of faith. So இப்போ ஏஞ்சல் வந்து உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க இந்த ஒரு சுச்சுவேஷனில் அப்படின்னா, இப்போது நடக்கிற ஒரு சூழலுக்காக மற்றவங்க உங்களை பி ட்ரீட் பண்ணுறாங்கன்றது காரணத்துக்காக மற்றவங்க உங்களோட வந்து கோஆப்ரேட் பண்ணலை அப்படின்றதுனால நீங்கள் எடுத்த காரியத்தை கிவ் அப் பண்ணக்கூடாது. ஸோ அதுலேருந்து பின்வாங்க வேண்டாம். ஊர் உலகம் என்ன சொன்னாலும், மற்றவங்க என்ன வந்து உங்களை ட்ரீட் பண்ணாலும், லைக் எப்படி பேசினாலும், இல்லை நீங்கள் செய்கிறது வந்து சரியே இல்லை அப்படின்னு டீமோட்டிவேட் பண்ணாலுமே அதெல்லாம் நீங்கள் மனசில் எடுத்துக்காதீங்க. உங்கள் மனசுக்கு எது நல்லதுன்னு தோணுதோ, உங்கள் மனசுக்கு நீங்கள் எதை செஞ்சால் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு தோணுதோ, எந்த விஷயங்கள் கரெக்டாக இருக்கும்னு தோணுதோ, ஸோ அதை நீங்கள் தாராளமாக தைரியமாக செய்யணும், யாருடைய சப்போர்ட்டும் இல்லைனா கூட. அண்ட் அந்த செயல்கள் மேலே நீங்கள் முழு நம்பிக்கை வைக்கணும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பிக்கை வச்சு அந்த காரியங்களை செஞ்சாதான் மற்றவங்களும் நீங்கள் செய்கிறது வந்து அக்செப்ட் பண்ணிக்க ஆரம்பிப்பாங்க அண்ட் அப்ரிஷியேட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ உங்களுக்கு இப்போ தேவை லீப் ஆஃப் ஃபெய்த். உங்களுக்கு நம்பிக்கை மட்டும்தான் உங்களுக்கு அவசியம். நீங்கள் செய்கிற காரியத்து மேலே உங்களுக்கு முதல்ல ஒரு ஆர்வம் இருக்கணும், அதனுடைய தன்னம்பிக்கை இருக்கணும், அதன் மேலே ஒரு அபிப்பிராயம், ஈடுபாடு இருக்கணும். ஸோ இருந்தால் தான் உங்களோட மனசு என்ன விருப்பப்படுதோ அதை ஆக்ஷனாக உங்களால் வெளிப்படுத்த முடியும். அண்ட் அப்படி வெளிப்படுத்தும் போது நிச்சயமாக அது வந்து சக்ஸஸ் கொடுக்குதோ இல்லையோ மற்றவங்க அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த விஷயம் தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்றது தான் ஏஞ்சல் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜஸ். அண்ட் ஆல்சோ நீங்கள் ஏஞ்சல் மெடிடேஷன் பண்ணுறீங்க, ஏஞ்சல் ப்ரேயர் பண்ணுறீங்க, இஷ்ட தெய்வத்தை வழிபடுறீங்க, அது எஸ்பெஷலி இந்த விஷயம் சம்மந்தமாக அப்படின்னா ஸோ அவங்க மேலேயும் உங்களுக்கு கண்டிப்பாக நம்பிக்கை இருக்கணும். உங்களோட நம்பிக்கை தான் உங்களுடைய வாழ்க்கையை நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போகும். இப்போது யாரெல்லாம் உங்களை வந்து ஒரு மாதிரி மனசை கஷ்டப்படுத்துகிறாங்களோ, எது செஞ்சாலும் வந்து ஒரு குறை கண்டுபிடிக்கிறாங்களோ, அவங்கெல்லாம் நிச்சயமாக உங்களை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க, உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு நம்பிக்கையாக இருக்கணும். அண்ட் உங்களோட தெய்வம் தெய்வம் ஏஞ்சல் மேலே வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். ஸோ இதுதான் உங்களுக்கான angel message. Pile number one, உங்களுக்கான angel message and universe message நம்ம இன்னைக்கு பார்த்துட்டோம். உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக நீங்கள் thanks to universe அப்படின்னு கமெண்ட் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Hello pile number two, welcome to our reading. யாரெல்லாம் வந்து பைல் நம்பர் டூவை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான universe அண்ட் ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஆல்ரெடி நான் வந்து கார்ட்ஸை ஷஃபிள் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ உங்களுக்கான கார்ட்ஸை ரிவீல் பண்ணி உங்களோட மெசேஜ் பார்க்கலாம். Pile number two, we have first chakra Archangel Michael, Archangel Michael. So and wait, we have broken hearts. Okay, so pile number two, pile number two choose பண்ணவங்க கண்டிப்பாக நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் முருக பக்தர்களாக இருப்பீங்க. அது இப்போ ரீசன்ட் டைமில் பக்தர்களாக இருக்க மாட்டீங்க. உங்களுடைய சைல்ட்ஹுட்லேருந்தே ரொம்ப வருஷமாக முருகரை வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு பர்சனாக இருப்பீங்க, முருக பக்தராக இருப்பீங்க. ஓகே, ஸோ இப்போயும் வந்து முருகரை மனசில் நினச்சிட்டு தான் இந்த வீடியோ வந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இப்போது universe அவங்களுடைய நிலை என்ன, universe கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ பிரச்சனை இருக்கும். ரீசன்ட் டைம்ஸில் நிறைய ஹார்ட் பிரேக் நடந்திருக்கும். சில பேருக்கு ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆகிருக்கும், நோ கான்டாக்டில் போயிட்டுருப்பீங்க.
லைக் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இப்போ மேரேஜ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் கூட ஈவன் டிவோர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய அளவுக்கு ரெண்டு பேருக்குள்ள பெரிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டிருக்கும், பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். ஸோ நீங்களும் சரி உங்களோட பார்ட்னரும் சரி ஒரு ஹார்ட் பிரேக் சுச்சுவேஷனில் தான் வந்து கோ த்ரூ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அது மனசு வந்து ரொம்ப உடஞ்சி போன ஒரு சுச்சுவேஷன். கண்டிப்பாக இது மற்றவங்களால், ஃபேமிலியால், கரியரால் அப்படி கிடையாது. உங்களுடைய பார்ட்னர், உங்களோட லவ் லைஃப், ரிலேஷன்ஷிப் லைஃப், இந்த ஒரு விஷயத்தில் வந்து ஒரு ஹார்ட் பிரேக் நடந்திருக்கு. ஓகே, இப்போ ரீசெண்ட் டைமில் கண்டிப்பாக வந்து இதுக்காக முருகர்கிட்ட நிறைய வேண்டுதல் வச்சுருப்பீங்க, பிரார்த்தனை பண்ணுவீங்க, நிறைய பேர் வந்து ஃபாஸ்டிங் இருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. எனி டைம் வந்து உங்களுக்கு நடக்கிற இந்த ப்ரெஷர், இந்த பிரச்சனைகள், இப்போ நீங்கள் கோத்ரூ பண்ணுற அந்த கஷ்ட காலம், இது எல்லாமே வந்து முருகர் மேலே இறக்கி வைக்கிறீங்க. ஓகே, ஸோ நீ தான் என்னை பார்த்துக்கணும், இதுக்கு மேலே உன்னுடைய வழி தான், நீ என்ன நீ எதை கொண்டு போகிறியோ நான் அதை வந்து அதுக்கு ரெடி, இதுக்கு மேலே என்கிட்ட ஒன்றும் கிடையாது, எனக்கு நல்ல லைஃபு கூட அப்படின்ற மாதிரி. ஸோ கம்ப்ளீட்டாக முருகர்கிட்ட நீங்கள் சரண்டர் பண்ணிட்டீங்க. ஸோ because அந்த அளவுக்கு மனசு உடஞ்சி போயிருக்கீங்க, வேறு எதுவும் உங்களால் தோணலை. லைக் அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்றது கண்டிப்பாக உங்களால் வந்து கன்சிடர் பண்ண முடியல. ஸோ டிசிஷன் எடுக்க முடியல. ஸோ க நீங்கள் இதனால் முருகர்கிட்டே வந்து அதை ஒப்படைச்சிட்டீங்க. அண்டு முருகர்கிட்ட ஸ்டேபிளாக இறங்கிட்டீங்க நீங்கள். ஓகே, ஸோ நல்லதோ கெட்டதோ என் வாழ்க்கையில் நீ கொடுத்தா கொடு, இல்லைன்னா ஓகே அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி முருகரை வந்து ரொம்ப ஸ்டேபிளாக நம்ப ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ உங்களுக்கான universe மெசேஜ் இங்கே என்னன்னு பார்த்தா, கண்டிப்பாக முருகர் உங்கள் லைஃப்பில் ஒரு நியூ பிகினிங்கை கொடுத்துருக்காரு. முருகர் உங்களோட வந்து ஸ்டே உங்கள் லைஃப்பை வந்து ஸ்டேபிள் பண்ணுறதுக்கு தான் இந்த ஒரு சுச்சுவேஷனை கொடுத்துருக்காரு அப்படின்றது தான் மெசேஜ். ஓகே, லைக் இது கிறிஸ்டியானிட்டியில் இருக்கவங்க நீங்கள் பார்க்கும்போது, மற்ற ரிலீஜனில் இருக்க பார்க்கும்போது இது ஆர்கேஞ்சல் மைக்கேலாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். Okay, so like archangel Michael அப் அவரை வந்து உங்களுக்கு ரொம்ப நாளாக நீங்கள் வந்து ஒரு கார்டியன் ஏஞ்சலாக வந்து கோ த்ரூ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஓகே, ஸோ அவர் நிச்சயமாக உங்களோட லைஃப்பில் ஸ்டேபிளாக இருக்கார், உங்களுக்கு பேக் போனாக இருக்காங்க, சப்போர்ட்டிவ் எனர்ஜியாக இருக்காங்க. நீங்கள் நிறைய இப்படி ஒரு சுச்சுவேஷன்லேயும் நீங்கள் எப்படி ஸ்டேபிளாக இருக்கிறீங்க, நீங்கள் எப்படி வந்து இதுலேயும் ஒரு புதுசாக ஏதாவது ஒரு அடி எடுத்து முன் வைக்கிறீங்க, இதுலேருந்து மீண்டு வரீங்க அப்படின்றது ஒரு எல்லா விதமான சப்போர்ட்டிவ் எனர்ஜி கொடுக்குறதும் ஆர்கேஞ்சல் மைக்கேல்ற முருகர் தான். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த ஹார்ட் பிரேக் எல்லாம் உங்களுக்கு ஒரு டெம்ப்ரவரி தான், கூடிய சீக்கிரம் அதுக்கெல்லாம் ஒரு கம்ப்ளீஷன் கிடைக்க போகுது. இந்த இப்போ மனசு உடஞ்சி உட்காந்துருக்கீங்க இல்லையா, ரிலேஷன்ஷிப்பில் இவ்வளோ பெரிய பிளவு வந்திருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் ஒரு டெம்ப்ரவரி, கூடிய சீக்கிரம் அதுக்கான கம்ப்ளீஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்றது தான் முருகர் முருகர்னே வருது. ஸோ இந்த யூனிவர்ஸும் சரி, நீங்கள் பிரபஞ்சமாக கடவுளாக நினைக்கிற முருகர் ஆர்கேஞ்சல் மைக்கேலும் சரி, உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ். ஓகே, ஸோ இப்போது இந்த சுச்சுவேஷனில் ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம்.
See, unconditional love. So இந்த கார்ட்ஸை வந்து நான் டைம் வந்து கொஞ்சம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால கார்ட்ஸ் நான் முன்னாடியே ஷஃபிள் பண்ணி எடுத்துட்டேன். பட் ஒன்றுக்கு ஒன்று நான் இந்த ஷஃபிள் பண்ணி எடுத்த கார்டை நானே கூட பார்க்கல, இப்போ தான் ரிவீல் பண்ணும் போது தான் நான் பார்க்குறேன். பட் எவ்வளோ ஒரு சிங்க்ரனைஸாக வந்து எல்லா கார்டுமே வந்திருக்கு பாருங்கள். ஓகே, ஸோ இப்போ வந்திருக்க கார்டுமே அன்கண்டிஷ்னல் லவ் தான். உங்களுக்கு வந்து ஏஞ்சல்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்கன்னா, முதல்ல நீங்கள் உங்களை மனதார லவ் பண்ணுங்கள். அண்ட் அந்த லவ்வை மற்றவங்களுக்கு கொடுங்க. It doesn't matter situation வந்து எவ்வளோ ஒஸ்ட்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒஸ்ட்டாக இருந்தாலும் சரி, பட் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் என்றைக்குமே மறக்கவே கூடாது. அன்புன்ற ஒரு விஷயம் மறக்கவே கூடாது. ஸோ அந்த அன்பை வந்து நீங்கள் எப்பயுமே மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அண்ட் இத்தனை நாள் நீங்கள் மற்றவங்களுக்கே ஷேர் பண்ணி கூட வாழ்ந்துருப்பீங்க. ஆனால் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும், உங்களுக்காகவும் நீங்கள் அந்த அன்பை வந்து ஷேர் பண்ணணும். ஸோ செல்ஃப் லவ் அது ரொம்ப முக்கியம். ஸோ உங்கள் மேலே நீங்கள் லவ் பண்ணுங்கள், அந்த லவ் வந்து மற்றவங்களுக்கும் கொடுங்க. இப்போ நீங்கள் யோசிச்சிருப்பீங்க, நான் வந்து என் பார்ட்னருக்கு இவ்வளோ லவ் கொடுத்தேனே, இவ்வளோ அன்கண்டிஷனலாக லவ்வாக இருந்தேனே, என்னென்னவோ செஞ்சேனே, ஏன் அவங்க கடைசியில் புரிஞ்சிக்காமல் இப்படி என்னை கஷ்டப்படுத்திட்டாங்க அப்படின்னு யோசிச்சிருப்பீங்க. பட் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு சொல்கிறது, அவங்க உங்களை கஷ்டப்படுத்தினாலும் சரி, அவங்க வந்து உங்களை எப்படி நடத்தினாலும் சரி, அந்த அவுட்வேர்டு உங்களுக்கு கிடைக்காம இருந்தாலும், அவுட்கம் கிடைக்காம இருந்தாலும் சரி, பட் ஸ்டில் இப்பயும் நீங்கள் வந்து அன்போடு தான் இருக்கணும். அதுதான் உங்கள் ஸ்பெஷாலிட்டி, அதுதான் உங்கள் ஹைலைட்டே. ஸோ அந்த அன்பு மட்டும்தான் எவ்வளோ பெரிய ஒரு மனசையும் வந்து மாற்றும், ஒரு நெகட்டிவ் மைண்ட் செட்டையும் மாற்றும். ஸோ கண்டிப்பாக உங்களுடைய பார்ட்னரோட மைண்ட் செட்டையும் உங்கள் மேலே இருக்கிற அபிப்பிராயத்தையும் நிச்சயமாக மாற்றும். ஸோ நீங்கள் என்றைக்குமே வந்து அன்பை மட்டுமே வெளிப்படுத்துங்க, அந்த அன்பை மட்டும் விட்டுறாதீங்க அப்படின்றது தான் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு message. Okay, so pile number two உங்களுக்கான angel and universe message advice பார்த்துட்டோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து thanks to universe அப்படின்னு கமெண்ட் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். நான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Hello pile number three, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான universe அண்ட் ஏஞ்சல் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நான் ஆல்ரெடி கார்ட்ஸை ஷஃபிள் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒன் பை ஒன்னாக ஓப்பன் பண்ணி உங்கள் கார்டை ரிவீல் பண்ணலாம். அண்ட் உங்களோட மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். So we have victory and we have hostilities. Okay, so pile number three, first இப்போது நீங்கள் கோ த்ரூ பண்ணுற விஷயங்கள், அதுக்கான பிரபஞ்சத்தினுடைய மெசேஜ், யூனிவர்ஸினுடைய மெசேஜ் என்னன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ நீங்கள் எப்படி தெரியுமா இருக்கிறீங்க, லைக் யாருக்குமே வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற மைண்ட் செட்டில் இருக்கிறீங்க. ஓகே, அண்ட் வந்து ஒரு விஷயம் உங்களுக்கு சரின்னு பட்டதுன்னா அதுக்கு எவ்வளோ போராட்டங்கள் வந்தாலும் அதை வந்து லைக் அந்த உண்மையை நான் நிலைநாட்டுவேன் அப்படின்றதும், உங்களை தேடி யாராவது உதவின்னு வந்துட்டாங்கன்னா ஸோ கண்டிப்பாக அவங்களுக்காக நான் உதவி செய்வேன், இதுக்கு எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதை வந்து நான் எதிர்த்து நான் அவங்களுக்கான உதவிகளை செய்ய தயார் அப்படின்ற ஒரு மனநிலைமையோடு இருக்கீங்க. அண்ட் வந்து யார் உங்களை தேடி வந்துட்டாலும், உங்கள் ஈவன் உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாலுமே அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றதுல செய்யறதுல ரொம்ப முனைப்போடு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அண்ட் ஆல்சோ வந்து உங்கள் லைஃப்லேயும் உங்களுக்கு என்ன தேவை, உங்கள் ஃபேமிலிக்கு என்ன தேவை, உங்களுடைய கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், அதில் என்ன குறுக்கீடுகள், பிளாக்கேஜஸ் வருது, பிரச்சனைகள் வருது, எதிர்ப்புகள் வருது, ஸோ இதை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி அடித்து நொறுக்கிட்டு போயிட்டு நான் அந்த சக்ஸஸை வந்து அடைவேன் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறீங்க. மைண்ட் செட் மட்டும் இல்லை, அதை வந்து ஆக்ஷன்லேயும் நீங்கள் வெளிப்படுத்துகிறீங்க. ஸோ அதுக்காக நிறைய உங்கள் சைடு நிறைய விதமான சேஞ்சஸையும் கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் காட்டுது. ஸோ இந்த நிலையில் உங்களுக்கு universe கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன தெரியுமா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றது தான். நீங்கள் மற்றவங்களுக்காக உதவி செஞ்சாலும் சரி, மற்றவங்க லைஃப்பை காப்பாற்றுறதுக்கு போராடினாலும் சரி, இல்லை உங்கள் லைஃப்க்காக போராடினாலும் சரி, எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சஸ் தான், எல்லாமே நல்ல விஷயத்துக்காக தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ நிச்சயமாக உங்களுடைய வெற்றியானது அது பெரிய அளவில் வந்து அந்த வெற்றி உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப் மேபி அது கொஞ்சம் டிலே ஆகலாம். ஓகே, கொஞ்ச நாள் தள்ளி போகலாம், இப்போ அந்த வெற்றி கிடைக்காமலும் இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் நிச்சயமாக உங்களுக்கான சக்ஸஸ், அதாவது எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு பொறுமையாக அதாவது டிலே ஆகுதோ, அவ்வளோ தாமதங்கள் ஆகுதோ, அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றிகள் கிடைக்கும். ஸோ இப்போ உடனே உங்களுக்கு கிடைச்சதுன்னா அது அந்த அளவிலான வெற்றியாக இருக்கும். தாமதங்கள் ஆக ஆக உங்களுக்கு பெரிய அளவிலான வெற்றிகள் கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கார்டை நான் உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ இந்த கார்டில் வந்து கம்ப்ளீட் ஒரு கோல்டன் ஒரு க்ரான், ஒரு லைக் அந்த கேர்ளை சுற்றி ஃபுல்லாக வந்து கோல்டன் ஷீல்டு தான் இருக்குது. லைக் அது வந்து ஒரு ப்ராஸ்பரிட்டியை காட்டுறது, ஓகே, ஒரு லக்ஸுரியை காட்டுறது. அந்த மாதிரி உங்களுடைய வெற்றியானது ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ அது ஒரு கம்ப்ளீஷன் கண்டிப்பாக உங்களுக்கு லைஃப்பில் கொடுக்கும். அதனால் தொடர்ந்து நீங்கள் இதே முயற்சி பண்ணுங்கள். இந்த ஒரு கேரக்டரை, இந்த ஒரு டேலண்ட்டை நீங்கள் வந்து என்றைக்குமே அதை குறைச்சிக்காதீங்க அப்படின்றது தான் universe உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ். ஸோ இந்த சுச்சுவேஷனில் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
You have expect a miracle. Okay, so இதில் என்னென்னா நிறைய பேருக்கு நம்ம எவ்வளோ போராடுறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம், எவ்வளோ எல்லாருக்கும் நல்லா செய்கிறோம், என்னென்னவோ பண்ணுறோமே, ஏன் நம்மளுக்கு இந்த ஒரு சக்ஸஸ் ஆனது இன்னும் கிடைக்காம இருக்குது, இல்லை கிடைச்சாலும் அது ஏதோ நம்மளுக்கு ஒரு ஃபுல்ஃபில் இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து இங்கே ஏஞ்சல் சொல்லக்கூடியது, உங்கள் லைஃப்பில் ஒரு அதிசயம் நடக்கும். அந்த அதிசயத்தை நீங்கள், அற்புதத்தை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஓகே, ஸோ எல்லா லைஃப்லேயும் என்னென்னவோ நடக்குது, நம்ம லைஃப்பில் ஒன்றுமே நடக்கலையே, நம்ம வந்து செய்கிற விஷயத்துக்கு தான் எஃபர்ட் எஃபர்ட்டுக்கு தான் பலன் கிடைக்குது, அப்படி ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லையே அப்படின்னு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு சொல்லக்கூடியது, உங்கள் லைஃப்லேயும் அதிசயங்கள் நடக்கும். கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருங்க. அண்டு நீங்கள் நிறைய ப்ரேயர் பண்ணியிருப்பீங்க, நிறைய வந்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணியிருப்பீங்க, நிறைய கேள்விகள் கேட்டிருப்பீங்க இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேயோ உங்களுடைய கடவுள்கள்கிட்டயோ, இது எதனால், ஏன் ஏன் இப்படி ஆச்சு, என்ன ரீசன் அப்படின்ற மாதிரி. ஸோ அது எல்லா கேள்விகளுக்கும் பதில் கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் உங்களுடைய ப்ரேயர்ஸ், உங்களுடைய பிரார்த்தனை, மேனிஃபெஸ்டேஷன்ஸ்க்கெலாம் வந்து நிச்சயமாக ஒரு பலன் கிடைக்கும். அது உங்கள் லைஃப்பில் ஒரு மிராக்கிளாக நடக்கும், அதிசயமாக நடக்கும். ஓகே, நீங்கள் எதிர்பார்த்துக்க மாட்டீங்க அவ்வளோ பெரிய விஷயத்த. பட் நீங்கள் எதிர்பார்த்ததை விட, நீங்கள் பிளான் பண்ணதை விட பெருசாகவே நடக்கும். அதுதான் உங்கள் லைஃப்பில் கிடைக்கக்கூடிய ஒரு அதிசயமாக இருக்கும். தாராளமாக நீங்கள் அந்த அதிசயத்தை எதிர்பாருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் அப்ரோச் கிடைக்கும். உங்களுக்குள்ள தன்னம்பிக்கை நிறைய இருக்கும், பாசிட்டிவ் வைப்ரேஷன் நிறைய இருக்கும். நிச்சயமாக அந்த அதை நீங்கள் எதிர்பார்க்கும் போது கண்டிப்பாக அது ஒரு நாள் உங்களுக்கு நடந்தே தீரும் அப்படின்றது தான் universe ஏஞ்சல் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. Okay, so pile number three உங்களுடைய universe ஏஞ்சல் மெசேஜ் பார்த்துட்டோம். நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.